ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வசந்த பஞ்சமி அன்று சரஸ்வதி தேவியின் எந்தெந்த மந்திரங்களை சொல்லி வழிபட்டால் சரஸ்வதியின் அருளை பெற முடியும், அதிகமான நன்மைகளை பெற முடியும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்த மந்திரங்கள் தினமும் சொல்லி வந்தால் சரஸ்வதி தேவியின் அருளை பெற முடியும். வசந்த பஞ்சமி என்பது கல்வி, கலை, ஞானத்தின் தெய்வமாக விளங்கும் சரஸ்வதி தேவியின் அவதார தினமாகும். இன்று இந்த நாளில் அவருக்குரிய சிறப்புமிக்க மந்திரங்களை சில குறிப்பிட்ட நேரங்களில் சொல்லி வழிபடுவதால் சரஸ்வதியின் அருளையும் ஞானத்தையும் பெற முடியும். குறிப்பாக மாணவர்கள் வசந்த பஞ்சமியின் இந்த மந்திரங்களை சொல்வதால் கல்வியில் வெற்றியும் ஒளிமயமான எதிர்காலமும் அடையும் என்பது நம்பிக்கை. புத்திசாலித்தனம் அதிகரிக்க எந்தெந்த மந்திரங்களை எந்த நேரங்களில் சொல்லி வர வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். சரஸ்வதி பிஜு மந்திரம். ஓம் ஐங் சரஸ்வதியே நமக. இந்த மந்திரத்தை காலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரையிலான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்வது மிகவும் சிறப்பு. இந்த நேரத்தில் சொல்வதால் மிகுந்த பலன் கிடைக்கும். சரஸ்வதி நமோஸ்துதே வரதே காமரூபிணி வித்யாரம் கரிஷ்யாமி சித்திர் பகவதேமி சதா. கல்வியில் இருக்கும் தடைகள் நீங்கி வெற்றி அடைய காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து படிக்க துவங்குவதற்கு முன் இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு படிக்க துவங்குவது மிகவும் சிறப்பானதாகும். ஓம் I'm cream cream மகா சரஸ்வதி தேவியே நமக. இது மிகவும் சக்தி வாய்ந்த சரஸ்வதி மந்திரங்களில் ஒன்றாகும். இந்த மந்திரத்தை தினமும் காலை எழுந்ததும் எந்த ஒரு வேலையும் துவங்குவதற்கு முன்பாக அல்லது படிக்க துவங்குவதற்கு முன்போ சொல்லி வந்தால் சரஸ்வதியின் அருள் கிடைக்கும். ஓம் வாகேஸ்வர்யே வித்மஹி வாக்வதீன்யே தீமஹி தன்னோ சரஸ்வதி பிரச்சோதயாது. சக்தி வாய்ந்த சரஸ்வதியின் இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி வந்தால் பேச்சில் தெளிவு, கல்வி வேலையில் வெற்றி, அறிவு சார்ந்த திறமை வெளிப்படுதல் ஆகியவை கிடைக்கும். இந்த மந்திரத்தை காலையில் எந்த வேலையும் துவங்குவதற்கு முன் சொல்ல வேண்டும். வத் வத் வக்வாதினி ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை கவனமுடன் தினமும் காலை பிரார்த்தனை தியானத்தின் போல் சொல்லி வந்தால் பேச்சு திறமை, ஞானம், புரிந்து கொள்ளும் திறன், கிரகித்து கொள்ளும் திறன், நினைவாற்றல் ஆகியவை பெருகும். ஓம் ஐங் கிரீம் ஜீங் வாக் தேவியே சரஸ்வதியே நமக. இந்த மந்திரத்தை எப்போது வேண்டுமானாலும் சொல்லலாம். என்றாலும் காலையில் சொல்வது அதிக பலன் தரும். மனத்தெளிவு, கவனம், அறிவாற்றல், கற்கும் திறன் ஆகியவை அதிகரிக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.